அதாவது என்னுடைய நாட்டு மக்களுக்கு, அதாவது என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதர சகோதர சகோதரிகள் எல்லாரும் இன்னைக்கு இதை கேட்கும்படி, இன்னைக்கு நீங்கள் இதை பார்க்கும்படி நான் பேசுகிறேன். இதில் என்ன கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு நாட்டு மக்களெல்லாம் கூர்ந்து பாருங்க. தப்பு என்னுடையதா இல்லை அரசாங்க தப்பா புரிஞ்சுக்கோங்க நீங்கள். ஆ இன்னைக்கு நான் எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறேன், நல்லபடியாக பேசுகிறேன். சின்ன வயசுல இருந்து நான் எப்படி மனிதனானேன், ஒரு அம் ஐம்பது வயசு அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்கிறேன். ஆ நாட்டு மக்களுக்கு எல்லாம் வணக்கம். ஆண்டவா முருகா தெய்வமே கடவுளே. என்ன கோவிந்தா? கொஞ்சம் இல்லைப்பா, பாருதா பையில பாரு, பணம் இருக்கும் பாரு. முருகா சொல்லிட்டானா? சரிப்பா, ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்து கொடு, பாவம்பா பொண்டாட்டி. ஆ ஆமாங்க, இந்த மாதிரி தான் முருகேசன் பொண்டாட்டிக்கு பையன் ஒருத்தர் கீழே இருக்கிறான், மாசமாக இருக்கிறான். அந்த பொம்பளை யானை துரத்தி எந்த வேலைக்கும் போக முடியறது இல்லைங்க. பொம்பளைங்க ஆம்பளைங்களாக இருந்தால் கூட எங்கேயா போய் ஒளிஞ்சிக்கலாம். அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்து இந்த ஆணை என்ன பண்ண முடியும்? ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்து கொடுத்துருப்பா, போகலாம்ல. ஆ நான் என்றைக்குமே பொய் சொன்னது கிடையாது. நான் என்றைக்குமே பொய் பேச மாட்டேன். அதாவது என்னை அழிக்கிறதுக்கு பல்லாயிரக்கணக்கான பொய் பேசுவாங்க, அதுக்கு மேலே நான் எத்தனையோ நாடகம் போட்டு அவங்கள நான் ஒழிச்சு கட்டுனது உண்டு. ஆனால் உண்மையான ஒரு பொது மனுஷனுக்கு ஒன்றுன்னா என் உசுரையும் கொடுத்து காப்பாற்று, இது ரெண்டுமே என்கிட்ட உண்டு, நான் செஞ்சது உண்டு. உண்மையான வார்த்தையை நான் இப்போ சொல்கிறேன், இதில் ஒன்றும் பொய் கிடையாது. அரசியல்வாதி மாற மேடையில் ஏறி நான் உன்னை காப்பாற்றுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு பின்னாடி அரசியலுக்கு வந்து அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் கண்டுக்க மாட்டாங்க. அதான் அவன் பணம் சம்பாதிக்கிறது, அவன் குடும்பம் அப்படி இப்படின்னு போயிடுவாங்க. அப்படி வீரப்பன் நான் அல்ல, சொன்னத்தை காப்பாற்றக்கூடிய வீரப்பன். இது இது என்றைக்குமே நெஞ்சில் குடிக்கொண்டு இருக்கும். நான் நான் கோலை கிடையாது, நான் சாதாரணமான ஆள் இல்லை. ஆ என்றைக்குமே நான் வீரத்தையே நான் வந்து பூமியில் நிலநாட்டுவேன், வீரத்தையே பூமியில் விதப்பேன் நான். அப்பேற்பட்ட ஆள், சாதாரண ஆள் இல்லை.
ஓ, முருகேசன் போயிட்டானாப்பா? போயிருந்தா வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு அவனை. எப்பா அவன் ஆஸ்பத்திரி செலவு அப்படி இப்படின்னு பிள்ளை குட்டிக்கெல்லாம் ஏதோ செலவு பண்ண, இன்னொரு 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 இருபதாயிரம் ரூபா எடுத்து கொடுப்பான். இரு, நான் வரேன். இன்னொரு இருபதாயிரம் ரூபா கொடுத்துரு.